பாம்பாட்டி சித்தரின் பதினேழாவது அவதாரமாக ஜீவசமாதியில் ஜீவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும், தன்னை நம்பி நாடி வந்தவர்களுக்கு ஒருபோதும் கைவிடாத கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஓம் ஸ்ரீ சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளின் பனிரெண்டாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ். நிகழும் மங்களகரமான விசுவாசு வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள் வளர்பிறை புனர்பூசம் நட்சத்திரத்தில் சித்தயோகம் கூடிய சுப தினத்தில் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, நேரம் காலை மூன்று மணி, siddhar வேள்வியாகம். இதனைத் தொடர்ந்து நண்பகல் பதினொன்று மணிக்கு மகா தீபாராதனையும் மகேஸ்வர பூஜையும் நடைபெற உள்ளது. தினசரி இருபத்தி நான்கு மணி நேரமும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக குரு பூஜை நன்னாளில் சிறப்பு அன்னதானம் நடைபெற இருக்கின்றது. இடம் திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் சாலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி. ஆலய தொடர்புக்கு மோகன் ஐயா nine four six eight two one two three four five அல்லது nine four eight six double seven six five five one. அனைவரும் வாரீர், சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளின் அருளாசி பெறுவீர். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.